சென்னை வில்லிவாக்கத்தில் சிங்காரம்பிள்ளை அரசு உதவி பெறும் பள்ளியில் கட்டிடங்களை இடித்து வணிக பயன்பாட்டிற்கு மேற்கொள்கிற நடவடிக்கையை தடுத்து நிறுத்தக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை. சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள சிங்காரம்பிள்ளை அரசு உதவி பெறும் பள்ளி கட்டிடங்களை இன்று நேரில் ஆய்வு செய்தார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன். அதனைத் தொடர்ந்து சார்பில் சென்னை நுங்கம்பாக்கம் உள்ள பள்ளி கல்வித்துறை இயக்குநருக்கு கோரிக்கை மனு இன்று வழங்கினார். அந்த கோரிக்கை மனுவில் சென்னை வில்லிவாக்கம் சிங்காரம்பிள்ளை அரசு உதவி பெறும் பள்ளியில் 1932ஆம் ஆண்டு நடுநிலைப் பள்ளியாக துவங்கப்பட்டு என்றும் அரசு மற்றும் பொதுமக்களின் நிதி உதவியோடு தொடர்ந்து செயல்பட்டு அரசு உதவி பெறும் பள்ளியாக மாறியது. இச்சூழலில் இப்பள்ளியின் மொத்த பரப்பளவு சுமார் 12.5 கிரவுண்ட் இடத்தில் சுமார் 8 கிரவுண்ட் நிலத்தை வணிக பயன்பாட்டிற்கு பள்ளி அறக்கட்டளை நிர்வாகம் விற்பனை செய்துள்ளது. மாணவர்களுக்காக கட்டப்பட்ட வகுப்பறைகளை எடுத்து தங்களது வணிக தேவைக்கு ஏற்றது போல் மாற்றம் செய்து ஹோட்டல் மற்றும் காய்கறி கடை அமைத்துள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளின் இடத்தை வணிக செயல்பாடுகளை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இடத்தை கல்வி பயன்பாட்டிற்கு மீட்க வேண்டும் என்றும், அரசு உதவி பெறும் பள்ளிகளின் வளாகத்தில் சட்டவிரோதமாக விற்பனை செய்த விற்பனை ஆவணத்தை ரத்து செய்து பதிவுத்துறை தலைவருக்கு கல்வித்துறை சார்பில் பரிந்துரைக்க வேண்டும் என்றும், வணிக பயன்பாட்டிற்கு தேவைக்காக அரசு உதவி பெறும் பள்ளி கட்டிடங்களை சேதப்படுத்துவது மீது கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டுள்ளது.